ஏதோ பேரு விடுங்க. அதனால என்ன? தாஸ் பாஸ் நோ. ஓ நோவா? சரி ஓகே, நோ விடுங்க.
மதுரையில் எங்களை பார்த்துருக்கீங்களா சாமியோ?
சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் சிக்கன் பிரியாணி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
மதுரையில் பாருங்க.
ப்ரோ வீடியோவில் வர சொல்லி எத்தனை தடவை பாருங்க, பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா? யாரு? முகமது பிரதர் தான் கேட்டுட்டு இருக்காரு.
பிரதர் பாருங்க, நான் படுத்திருக்கேன் சாமி.
ஹாய் கோழி திருடன் தம்பி, லைக் போடுப்பா. சாப்பிட்டியா?
ஏன்பா கோழி போய் திருடுற? பாவம் இல்லை அது. அது மே
நல்லா கேம் ஆமான்னு சொல்றீங்க. ஏதோ இது பிளாஸ்டிக் பூப்பா, கமக்கமும் இருக்காது, கெமக்கமும் இருக்காது. ஹாய் சரவணன் துரை, ஹலோ.
எனக்கு kesari தான் வேணும்.
Good morning, bye bye. G M கரெக்டாக டைம் ஆயிடுச்சுல்ல? ஆமாம். ஹாய்.
ஜி. ஜேகே.
லைக் போடுங்க. லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. ஐடி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட ஜாயின் பட்டன் இருக்கு, உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எப்பா ஸ்பைசி, நீ எங்கேயா வந்துட்டு போப்பா, என்னப்பா பிரச்சனை, போப்பா.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
பிரியா குரு.
இன்னைக்கு ஸ்பெஷலை மட்டும் சொல்லுங்க. நான்
Don't smile too much down temple. அட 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 அட, இங்கிலீஷு தர என்னது தர இங்கிலீஷா பேசுதே, நான் என்ன பண்ணுவேன்?
கேசரி மச்சி. கேசரி மச்சி இருக்கியா உள்ள?
லைக் போட்ட thank you so much Priya Guru, like போட்டதுக்கு.
பாத்துட்டியா?